இலங்கையில் கைப்பற்றப்பட்டுள்ள இந்திய மீனவர்களின் படகுகளை விடுவிப்பதற்கான நிபந்தனைகளை அறிவித்துள்ள போதிலும் இந்தியா இன்னமும் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை என கடற்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டுகின்றார்.
இந்திய மீனவ படகுகளை விடுவிப்பதற்கு முன்னர் இலங்கை கடற்பரப்பிற்குள் மீண்டும் பிரவேசிக்காமை உள்ளிட்ட நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் அமைச்சு குறிப்பிடுகின்றது. இந்த நிபந்தனைகள் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஊடாக தமிழக மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் கடல் தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் நாம் வினவினோம்.
ඇමතුමාගෙන් අහන්න ඕනේ. දැන් කලින් වතාවක කිව්වා ඉන්දිය ධීවර බෝට්ටු නිදහස් කරන්නේ නැහැ කියලා. හැබැයි මෑතකදී පියවර ගත්තා ඉන්දිය ධීවර බෝට්ටු නිදහස් කරන්න. මේක මේ ඉන්දිය අගමැති නරේන්ද්‍ර මෝඩි ලංකාවට ආපු එකේ ප්‍රතිඵලයක්ද?
නෑ. කිසිම ආකාරයක ඉන්දියාවේ අගමැතිතුමා ලංකාවට ආවේ බෝට්ටු ඉල්ලන්නවත්, ධීවර ප්‍රශ්න ගැන කතා කරන්නවත් එහෙම කිසිම අවස්ථාවක් තිබුණේ නැහැ.
இல்லை, இந்திய பிரதமர் படகுகளை கேட்பதற்காக இலங்கை வரவில்லை. மீனவர் பிரச்சினை தொடர்பில் பேசப்படவும் இல்லை.
අපෙන් ඒ වෙනුවෙන් කිසිදු ඉල්ලීමක් තිබුණේ නැහැ ධීවර බෝට්ටු සම්බන්ධව හෝ ධීවර කර්මාන්තය ගැන.
நாம் அது குறித்து எவ்வித கோரிக்கைகளையும் முன்வைக்கவில்லை. ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று சர்வதேச வெசாக் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காகவே அவர் இலங்கைக்கு விஜயம் செய்தார்.
එතුමා සම්පූර්ණ ජනාධිපතිතුමාගේ ආරාධනය අනුව වෙසක් ජාත්‍යන්තර වෙසක්
உத்தியோகபூர்வமாகவோ அல்லது உத்தியோகப்பற்றற்ற முறையிலோ அவர் அது குறித்து கருத்து தெரிவிக்கவில்லை.
ඒ වගේම ඒ සංචාරක වලට විතරයි ගියේ.
அத்துடன் படகுகளை விடுவிப்பது தொடர்பில் நாம் இறுதி இணக்கப்பாட்டிற்கு வரவில்லை.
එතුමා නිල වශයෙන් හෝ නොනිල වශයෙන්වත් ඒ පිළිබඳව අදහස් දැක්ුවේ නෑ.
இதுவரை எந்த படகையும் விடுவிக்கவில்லை. இரண்டு நாடுகளினதும் மீனவர் பிரச்சினை தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம்.
නෑ, අපි එහෙම තවමත් නිදහස් කරන්න කියලා අවසාන එකඟතාවයකට ආවේ නැහැ.
இதன்போது இந்த தொழிலிலிருந்து விடுபடுவதற்கு இந்தியா இணக்கம் தெரிவித்தது.
කිසිදු බෝට්ටුවක් නිදහස් කරේ නෑ. ඊට පසු අපිට ඉල්ලීමක් ආවා අපි දෙරට අතර මේ ප්‍රශ්නය පිළිබඳව සාකච්ඡාවක්.
அவர்கள் இவ்வாறு எமது பகுதிகளுக்கு வந்து மீன்பிடிப்பதை நிறுத்தி அவர்களுக்கு கடற்றொழிலில் வேறு துறைகளை மேம்படுத்துவதற்காக இந்திய மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு நிதி உதவி வழங்கியது.
ඒ සාකච්ඡාවන්වලදී ඉන්දියාව එකඟ වුණා මේ පළවෙනි වතාවට පිළිගත්තා මේ කර්මාන්තය හානි කරයි කියලා අපි ලැබුණා.
எனவே இந்த இணக்கப்பாட்டிற்கு அமைய படகுகளை விடுவிக்குமாறு விடுவிக்கப்பட்ட கோரிக்கை தொடர்பில் நாம் வடக்கின் அனைத்து மீனவ சங்கங்களுடனும் கலந்துரையாடினோம்.
ඒ වගේම ඉන්දියාව පැත්තෙන් එකඟ වුණා මේ කර්මාන්තයෙන් ඒ අය දුන්නා.
நல்லிணக்கத்தினை ஏற்படுத்தும் வகையில் ஒரு தொகை படகுகளை விடுத்து முன்னோக்கி பயணிப்போம் என வடமாகாண மீனவர்கள் எனக்கு எழுத்து மூலம் அறிவித்தனர்.
මේ කර්මාන්තය ඉවත් කරලා ඒගොල්ලෝ ඔය මත්ස්‍ය වගා කටයුතු, සංගීතය වගේ වෙනත් කර්මාන්ත වලට යොමු ඉල්ලීමක් කරා අපේ පාර්ශවයෙනුත් මේකට හොඳ ප්‍රතිචාරයක් දක්වන්න මේ බෝට්ටු නිදහස් කරන්න.
அதன்படி ஆரம்பத்தில் கைப்பற்றிய 42 படகுகளை நிபந்தனைகளுடன் விடுவிக்க நாம் இணக்கம் தெரிவித்துள்ளோம். அந்த நிபந்தனைகளுக்கு இந்தியா இன்னும் இணக்கம் தெரிவிக்கவில்லை.
ඒ අනුව අපි මේ පිළිබඳව උතුරේ සියලු ධීවරයන් සමිති සමග වට ගණනාවක් සාකච්ඡා කරා.
அதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்தால் நீதிமன்றத்தினூடாக படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம்.
அரசாங்கத்தின் இந்த தீர்மானம் தொடர்பில் வடக்கு கிழக்கு மீனவ சங்கங்களிடம் நாம் வினவினோம்.
இந்தியன் மீனவர்களின் 42 படகுகள் விடுவது சம்பந்தமாக அரசாங்கம் கூறியிருக்கின்றது. இந்த படகுகள் விடுவதற்கு நாங்களும் சம்மதம் தெரிவித்திருந்தாங்கள். அதற்கு சில நிபந்தனைகள் விதித்திருந்தாங்கள். அந்த நிபந்தனைகள் எதுவும் நிறைவேற்றாத வகையில் இந்த படகுகளை விடுவது என்பது பொருத்தமற்ற விஷயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த இந்தியன் ரோலரின் இலங்கைக்கு வருவது வந்து அதை விட இந்த வடமராட்சி கிழக்கு இந்த தீவங்களுக்கு வந்து கூடிய அழிவு அங்கதான் இந்த இந்தியன் ரோலரால. இந்த இந்தியன் ரோலர் நாங்கள் நிப்பாட்டணும் என்று சொன்னால் அவர்களுக்குரிய ஒரு நிபந்தனையை அரசாங்கம் நிர்ணயித்து கொண்டு இந்த இந்தியன் ரோலரை விடுவது பொருத்தமாக இருக்கும் என்பதை எங்களுடைய மக்கள் சார்பில் நான் கூறுவேன். படகுகளை விடுவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவித்திருந்தாங்களே, ஏனென்றால் அவர்களும் எங்களை போல ஒரு கடத்தொழில் மக்கள், அவர்களும் எங்களை மாதிரி அந்த தொழில்களை கஷ்டப்பட்டு எடுத்திருப்பார்கள் என்று. ஆனால் இவர்கள் இலங்கை கடற்பரப்பில் வந்து எங்களுடைய தொழில்களை அழிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள் மீன் பிடிப்பதால் இலங்கை மீனவர்கள் பெரிய பாதிப்பை விளைவித்திருக்கிறது. அது என்ன என்றால், அவங்க பாவிக்கக்கூடிய வலைகள் நிலத்தில் உள்ள பாறைகளை உடைச்சி மேலில் உள்ள மீன்களை டிஸ்கோ முறைகளில் கையாண்டு அந்த மீன்களை பிடிப்பதால் அந்த மீன்கள் இங்கே இலங்கை கடலுக்குள்ளே வர முடியாமல் திரும்பி ஆழ்கடலுக்கே திரும்பி சென்று போகிறதுனால இந்த எங்களுடைய இலங்கை மீனவர்கள் மிக பாதிப்படைகிறாங்க. தற்போது 42 படகு பிடித்துள்ளதாக அறிவித்திருக்கார்கள். அறிவித்த போது அந்த படகுகளை விடுதலை செய்வதை பற்றியோ இல்லை இவர்களை என்ன தண்டனை கொடுப்பது எங்களுடைய மீனவ சமூகங்களை அணுகி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இப்போ திரும்ப மறுபடியும் அவர்களை விடுதலை செய்தால் திரும்ப அதே தவறு தான் மீண்டும் செய்ய போகிறார்கள். இந்த படகுகளை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக மீன சமூகத்துக்கு விருப்பம் இல்லை.